ஒரு செயலில் இறங்கி துவங்கும் பொழுது கஷ்டங்களும் சோகங்களும் மனவலிகளும் நிச்சயம் ஆரம்பத்தில் இருக்கும். அந்த துவக்கம்தான் உனது நெடுங்கால பயணத்திற்கும் உறுதுணையான பயணத்திற்கும் ஆரம்பமாகும். அதை மேற்கொள்பவன் தான் அந்த துவக்கத்தின் மூலம் கிடைக்கும் சில பல ஏமாற்றங்களையும் இழப்புகளையும் சந்திப்பான். அந்த சந்திப்பு தான் இனி வரப்போகும் நெடுங்கால பயணத்திற்கு எதையெல்லாம் சந்திக்க வேண்டும், எதையெல்லாம் சந்திக்க கூடாது என்பதை எடுத்துக்காட்டும். ஆகையால் சந்திப்பு என்பது மிகவும் முக்கியம். இது ஒவ்வொருவர் வாழ்விலும் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. தளராது நிற்பது, தெளிவான முடிவை எடுப்பது, மன வலிமையுடன் இருப்பது, சோம்பலின்றி சுறுசுறுப்பாக நடந்து கொள்வது போன்ற செயல்களை ஒரு காரியத்தை மேற்கொள்பவர்கள் கடைபிடித்தால் நிச்சயம் வெற்றியடையும் பாதையானது கண்களுக்கு தெரிய வரும். தெரிந்த அந்த பாதையிலேயே தொய்வலின்றி இவர்கள் நடைபோடுவர். அனைத்தும் ஒரு காரியத்தில் ஈடுபடுவோர் கைகளில்தான் உள்ளது. ஒரு செயலானது ஆங்காங்கே தேவைப்படுகின்ற இடங்களில் ஒரு சில முற்றுப்புள்ளிகள் பெற்றிருந்தால், அதுவும் அடுத்த செயல் ஆரம்பமாவதற்கான முற்றுப்புள்ளிகளை கொண்டிருந்தால் அந்த செயலே சக்தி மற்றும் ஆற்றல் மிக்க செயலாகும். முழுவதுமாக மூன்று முற்றுப்புள்ளிகளை கொண்ட செயலானது முடிவு பெற்ற செயலாகவே கருதப்படும். செயல்களானது ஆங்காங்கே சில முற்றுப்புள்ளிகளை உள்ளடக்கி அதோடு மட்டும் நில்லாமல் பல தொடக்கங்களை உருவாக்கினால் அந்த வகை செயல்களே நீண்ட காலத்திற்கு நீடித்து பலன்களை தரக்கூடிய செயல்களாக கருதப்படும். தொடங்கும் செயலானது தொடங்குபவருக்கு மட்டும் பலன் தரக்கூடிய ஒன்றாக இருக்காமல் தேவைப்படுபவருக்கும் பலனளிக்கக்கூடிய செயலாக இருப்பதே நன்று. தொடக்கம் எனப்படும் ஆரம்பத்தை இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து உயிரினங்களும் மேற்கொண்டு கொண்டேதான் இருக்கின்றன. அந்த தொடக்கம் நிச்சயம் வெற்றியை தேடித்தரும் என்ற எண்ணத்தோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த தொடக்கத்தில் இருந்து ஏதோ ஒரு சில இடையூறுகளும் சோகங்களும் காயங்களும் தியாகங்களும் வந்த வண்ணமேதான் இருக்கும். ஆனால் அத்துணை இடையூறுகளும் தெளிவான பாதையை காட்டுவதற்கே கடுமையை தருகின்றன. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எங்கிருந்து தொடங்கினாலும் சரி, கவனமானது முக்கியம். ஏனெனில் அந்த கவனமே மென்மேலும் முன்னகர்த்தி செல்லும். முன்னகர்ந்து கொண்டே இருக்க இருக்க பாதையானது தெளிவாக தெரிய வரும். தொடக்கமானது எங்கிருந்து ஆரம்பித்தாலும் சரி, முடிவானது விரைவில் வந்துவிடக்கூடாது. அப்படி வந்துவிட்டால் வெற்றி பெற்றது போதும் என்ற மனமும் வந்துவிடும். இதற்கு மேல் முயற்சிகள் தேவையில்லை, இதுவே போதுமானது என்ற சோம்பல் வந்து சேரும்.
இன்னும் முயன்று கொண்டே பல சாதனைகளை நிகழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்து கொண்டே இருந்தால்தான் சுறுசுறுப்பும் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்ற ஆசையும் இருந்து கொண்டே இருக்கும். நீண்ட ஆயுள் பெறுவதற்கு கூட அடுத்தடுத்த காரியங்களில் ஈடுபடும் பொழுதுதான் உற்சாகம் பெருகும். ஆர்ப்பரிக்கும் உற்சாகத்துடன் என்றென்றும் இளமை மனதோடு ஏதேனும் ஒரு காரியத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டே இருக்கும் மனதை தான் இளமை மாறா மனம் என்று சொல்ல வேண்டும். இந்த வகை மனங்களுக்கே தேடலில் இருக்கும் சுவாரஸ்யம் புரியும். ஆம், தேடல் போன்ற ஒரு சுவாரஸ்யமான ஒன்று இந்த அகிலத்தில் வேறொன்றும் இல்லை. தேடி தேடி பெறும் பொருட்களாலே அந்த பொருட்களின் மதிப்பு அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையோ அல்லது ஒரு பொருளையோ ஒருவர் அதிகம் தேடுகின்றனரோ அந்த பொருளே விலை மதிப்பில்லாத ஒன்றாக கருதப்படும். அந்த விலை மதிப்பில்லாத ஒன்றுக்காகவே அனைவரும் துவக்கம் என்னும் அற்புத ஆரம்பத்தை ஆரம்பிக்கின்றன. இந்த துவக்கமானது சமநிலை கொண்ட துவக்கமாக இருந்தால் நிகழ்வுகளும் சமநிலை கொண்டதாகவே இருக்கும். பிறகு இயற்கையாகவே முடிவும் சமநிலையுடனே இருக்கும். இந்த சமநிலையாகப்பட்டது மேற்கொள்ளும் காரியத்தால் ஏற்படும் இடையூறுகளை தகர்த்தெறியும் அற்புத ஆற்றலை படைத்திருக்கும். சமநிலை கொண்ட மனம் யாருக்கெல்லாம் வரக்கூடும் என கேட்டால் நிதானத்தை கடைபிடிக்கும் அற்புத ஆற்றல் உடையோர்களுக்குத்தான் வரும். நீ துவங்கின காரியத்தால் வரும் துன்பங்களை களைந்தெறியும் ஆற்றல் சமநிலைக்கு உண்டு. அன்பு மற்றும் ஆதரவை மட்டும் தந்து கொண்டே இரு. உனக்கு தேவையானவை தாராளமாக வந்து சேரும். ஆங்காங்கே இருக்கும் சிற்றின்பங்களுக்கு அடிமையாகி அடிபணிந்து போய் விடாதே. துன்பங்களை கலந்த இன்பங்களை கொடுக்கவிருக்கும் லட்சியத்திற்கான ஆரம்பத்தை துவக்கம் செய். ஏன் என்றால் துன்பங்கள் கலந்த இன்பங்களாலே இன்பம் தரும் மகிழ்ச்சியின் அருமையானது அழுத்தமாக புரிய வரும். இது எதை போன்றது என்றால் நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பது போன்றது. கஷ்டங்கள் வரும் பொழுது சந்தோஷங்களின் அருமை தெரியும். கிடைத்த ஆனந்தத்தையும் வெற்றியையும் தக்க வைத்து கொள்ளும் ஆற்றல் வரும். கிடைத்த துன்பம் மற்றும் துயரத்தினால் கிடைத்த அனுபவமே சிறந்த மற்றும் நிலையான மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கொண்டு வந்து சேர்க்கும். எனவே உனது தன்னம்பிக்கையை மட்டும் உன்னிடமிருந்து பிரித்து விடாதே. நீ துவளும் நேரங்களில் மற்றும் நீ மேற்கொண்ட செயலை பாதியிலேயே உன்னையும் உனது செயலையும் தூக்கி நிறுத்தும் தூணாக தன்னம்பிக்கையானது துணை நிற்கும். எதுவும் நிச்சயம் உனது கைமீறி போகாது. ஆகையால் மனதை மட்டும் தளரவிட்டு விடாதே. முயன்று கொண்டே இரு. வெற்றிக்கு தேவையான கடினமான உழைப்பு மட்டுமல்ல, அதனுடன் கூடிய தொடர் முயற்சிதான்.
தொடர்ந்து முயன்று கொண்டே இருப்பவர்களைத் தான் வெற்றிக்கு பிடிக்கும். வெற்றிக்கு முகமோ அழகோ நல்ல தோற்றமோ தேவையில்லை. மேற்கொண்ட நற்காரியத்தில் ஈடுபடுவோரின் பிடிவாதமான குணமும் தன்னம்பிக்கையான செயலும் தான் தேவை. அதனுடன் கூடிய கடின உழைப்பு மற்றும் அந்த உழைப்பிற்கு தேவைப்படுகின்ற பயிற்சியும் தான் முக்கியமானது.